இன்னைக்கு இங்கே தான் பிராமின் வீட்டில் கோயிலெல்லாம் கொலு கொலு ஆரம்பமாயிடுச்சுல. இன்றைக்கி தான் கொலு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி தான் ஆமாம் நவராத்திரி பூஜை ஆரம்பம் ஃபஸ்ட்டு நாள். கூப்பிடுவாங்க ஐயர் வீடுங்கள் எல்லாம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கூப்பிட்டு கொலுன்னா கூப்பிட்டு கூப்பிடுவாங்க. நம்ம ஏதாவது பூ கீ கொண்டு போனால் கொலு படிப்படியாக கொலு வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஏதோ கொஞ்சம் பிரசாதம், குங்குமம், ஆமாம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் பூவெல்லாம் கொடுப்பாங்க. மஞ்சள் குங்குமம் பூ சின்னதாக ஏதாவது கிஃப்ட்டு மாதிரி தருவாங்க. கோயிலில் நல்லாயிருக்கும் கொலு, 9 நாள் கொலு. போன வருஷம் கூட அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். முருகன் அண்ணா தங்கத்தேர் பார்த்தேன். Super super sister. Muthumani, how are you sister? Muthumani நல்லா இருக்கும்ப்பா, நீங்கள் நலமா? அந்த பையன் பஸ்ஸை நான் ஓட்டுறேன், அந்த பையன் பஸ்ஸை நான் ஓட்டுறேன்னு சொல்லி தொல்லையாக்கா. அவன் கால் கூட ஆமாம் பிரேக்கு. ஐயோ என்னாச்சு? பிரேக்கு டார்ச் லைட்டா டச் பண்ணாது. ஆமாம் ஆமாம் தம்பி. ஓ அவன் காலு ஆமாம் பிரேக்கு டார்ச் லைட்டு கூட டச் பண்ணாதக்கா, நான் ஓட்டுறேன்னு சொல்லி தொல்லை பண்ணுறாக்கா. ஐயோ ஆமாம் அப்படியா தம்பி? ஆமாம்மா, இத்தினோண்டு பையன் பிரேக்கு டார்ச் லைட்டு கூட டச் பண்ணாதுன்னு சொல்கிறீங்களா? பிரேக் டார்ச் லைட்டு கூட டச் பண்ண முடியாது அந்த காலால், எட்ட கூட எட்டாது. அவன் நான் வண்டி ஓட்டுறேங்கிறான். கோகுல் ப்ரோ கரெக்டாக தெரிஞ்சுக்கிங்க. அவன் எல்லாம் பிற்காலத்தில் உங்களை மாதிரி தான் வருவான், தெரியுதா? அவன் பஸ்ஸு இது வண்டியில் போகணுன்னு ரொம்ப ஆசை போல் இருக்கு அந்த பயலுக்கு. உதயகாந்த் ப்ரோ வணக்கம் வணக்கம் ப்ரோ. முனியாண்டி ப்ரோ இரவு வணக்கம் நண்பர்களேன்னு சொல்கிறாங்க. சாமி கேடிவி வாங்க. ஹாய் அக்கா வாங்க சாமி கேடிவி வணக்கம். நலமா? எங்கே போனீங்க? ரொம்ப நாள் ஆளே காணமே. சூப்பர் சீதா சகோதரின்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? இல்லை சிஸ்டர், சாதம் தான், இனிமே தான் சாப்பிடணும். வண்டி ஒரு 15 நிமிஷம் நிற்கும், சாப்பிடுவாங்க. ஓகே ஓகே சாப்பிடுவாங்க, எல்லாம் போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க நம்ம கோகுல் தம்பி. தம்பி நீங்கள் சாப்பிட்லையா? முருகன் அண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சீதா சிஸ்டர். முருகன் அண்ணான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். தம்பி நீங்களும் சாப்பிட போகிறீங்களா கோகுல் தம்பி?
ரமேஷ் ப்ரோ வாங்க. ஹாய் அக்கா, like done. Thank you Ramesh bro. 25வது லைக்கா. ரமேஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா ரமேஷ் ப்ரோ? இரவு வணக்கம். என்ன ஸ்பெஷல் ரமேஷ் ப்ரோ? சீதா தங்கச்சி, நான் சாப்பிட்டு விட்டேன். ஆமாம், இன்று இடியாப்பம் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க முருகன். ஐயோ அக்கா, பஸ்ஸு சொல்ல வேண்டியது கமாண்டு போட்டேனக்கா. ஓ, பஸ்ஸில் இருக்கவங்கள சொல்கிறது கமாண்ட் போட்டீங்களா? ஓ, பஸ்ஸில் இருக்கிறது கமாண்டில் போட்டிங்களா? போகணுமாக்கா உள்ள. ஆமாம், பேசஞ்சர் நோட் பண்ணிட்டு தான் போகணுமாக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா. என்னாச்சு? 12 பேர் இருக்கீங்க, அப்படியே இருங்க, போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். லைவ் முடிச்சுக்கலாமா?